ஏண்டா தம்பி தினம் 300 400ன்னு கொண்டு வரியே, அப்படி என்னடா வேலை பாக்குற?
எல்லாம் மூளைய வச்சுதாக்கா.
அக்கா, நம்ம தம்பி எல்லாரும் மூளை இல்லாதவன் கையால் ஆகாதவன் திட்டுறாங்கல்ல, இப்போ நம்ம தம்பி கை நிறைய சம்பாதிச்சுட்டு வந்திருக்கு. எப்படிடா கண்ணா?
ஏக்கா, இப்ப சினிமாவில சிவாஜி இருக்காரு, அவர் மூளைய வச்சு நடிச்சு பொதுமக்களை கவர்ந்து நடிகர் திலகம்னு பேர் வாங்கலையா?
ஐயோ என் ராசா, என் மகராசா, சாதாரண நடிப்பா? டேய், அவர்னா எனக்கு உசுருடா.
அட அதை விடு, இந்த காலத்துல இளையராஜா விதவிதமா பாட்டு போட்டு ஜனங்களை கவர்ந்து இசைஞானின்னு பேர் வாங்கலையா?
அவரு ராசான்னா ராசாதான்.
நீ வேணா பாருக்கா, நான் ஒரு நாளைக்கு சிவாஜி மாதிரியாவும் இளையராஜா மாதிரியாவும் பேர் எடுக்க போறேன், தெரியுமில்ல?
அட பாவி, எததுக்கு உதாரணம் சொல்றதுன்னு ஒரு விவஸ்தையே வேணாமா?
இன்னைக்கு 300, நாளைக்கு 3000, நாளைக்கு 3 லட்சம், அப்புறம் 30 கோடி.
என்னடி சின்ன பிள்ளையா இருக்கும்போது பால் கூட குடிக்க மாட்டான், தூண் துப்பிடுவா. இன்னைக்கு 3000, 3 லட்சம், 3 கோடி. அடியே தங்கச்சி, என்னடி எனக்கு ஒண்ணும் புரியலடி.
ஐயோ, என் தம்பி பேசுற பேச்சுக்கு கைக்கு காப்பில்ல போடணும்.
இது இருக்கு போடுறேன்.
என் தம்பி என்ன தம்பிதான்,
ஐயோ, இன்னொரு தம்பி இல்லாம போயிட்டானே.
அதுக்குள்ள நம்ம அப்பா போயிட்டாரு.
இவனே தாங்கள இன்னொருத்தனா?
கதவெல்லாம் மூடி இருக்கு, எப்படி இருந்தீங்க?
நானும் மூளையை வச்சுதான் வந்தேன். உனக்கு ஒண்ணு தெரியுமா? புகை நுழைய முடியாத இடத்துல எல்லாம் போலீஸ்காரன் நுழைஞ்சிருவான். என்ன சொன்ன? சிவாஜி கணேசன் இளையராஜா மாதிரி மூளையை வச்சு சம்பாதிக்க போறியா? இவங்க மட்டும் மூளையை வச்சு சம்பாதிக்கிறடா, இன்னும் சில பேர் மூளையை வச்சு சம்பாதிக்கிறாங்க தெரியுமா?
யார் ஏட்டையா?
மதுரை முனியாண்டி விலாசு, தலப்பாக்கட்டி கடை, கோனார் கடை, வேலு மிலிட்டரி ஹோட்டல், இவங்களும் மூளையை வச்சு தான் சம்பாதிக்கிறாங்க. என்ன ஒண்ணு வித்தியாசம், சிவாஜி கணேசனும் இளையராஜாவும் மூளைய பொட்டுல வச்சு சம்பாதிக்கிறாங்க, இவங்க தட்டுல வச்சு சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி ஓ மூளையும் தட்டுல தான் வைக்கணும். என்னம்மா சொன்ன? தம்பியோட திறமசாலித்தனத்துக்கு கையில காப்பு போட போறீங்களோ? நீங்க ஒண்ணு உங்க செலவுல போட வேணாம். இத பாத்தீங்களா, அரசாங்க செலவுல காப்ப நானே கொண்டு வந்திருக்கேன்.
ஏட்டையா, என் தம்பி என்ன செஞ்சான்?
உங்க தம்பி செஞ்சது கொஞ்சமா நெஞ்சமா? புத்தகமான போலீஸ்காரன் என்ன கஞ்சா குடிக்க வச்சு கதற வச்சு விட்டானே. டேய், I will arrest you.
ஏட்டையா, அப்போ ஒரு பேச்சு இப்போ ஒரு பேச்சா? உங்களை நம்பி தானே வியாபாரத்துல இறங்கினேன்.
முதல்ல கீழே இறங்குடா, வாடா.
நீங்க தானே சொன்னீங்க தினசரி வருமானம் வர மாதிரியா ஏதாவது பண்ணுன்னு.
என்ன சொன்ன? அதுக்கு இந்த வியாபாரம் தான் கிடைச்சதா? வேற வியாபாரமே கிடைக்கலையா?
நம்ம ஊர்ல உடனே விற்கிறது இந்த வியாபாரம் தான்.
டேய், உன்னை விட்டா ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருப்ப, வாடா போலாம்.
வீட்டுல யாரும் இல்ல?
பார்த்தா தெரியுதுல்ல வீட்டுல யாரும் இல்லைன்னு.
அது தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கேன். எக்கு தப்பா எதுவும் நினைச்சுக்காத. வைத்தியரம்மா மருந்து கொடுத்தாங்களா, அது ஒழுங்கா வேலை செய்தான்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். மருந்து சாப்பிட்டியா?
இல்ல.
ஏதாவது அறிவு இருக்க? உடம்பே என்ன ஆகுறது?
மனசுல நினைச்சவங்களுக்கு என்ன பிடிக்காதப்போ இந்த உசுறு உடம்புல இருந்து என்ன பிரயோசனம்?
என்ன பிரயோசனமா? என் வாய்க்கு ருசி ஆக்கி போட ஒரு ஆள் வேணாமா? உனக்கு பிடிக்கலன்னு சொன்னா வேற ஆளை பாத்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ, என்னையா சொல்ற? நெசமாவா?
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். இது வேற, சீக்கிரம் சமைச்சு சூடாரத்துக்குள்ள தோட்டத்துக்கு எடுத்துட்டு வா.
ஐயோ, உனக்கு என்னையா பிடிக்கும்?
எனக்கு ஒண்ணு பிடிக்கும், உனக்கு பிடிச்ச எல்லாமே எனக்கு பிடிக்கும்.
ஐயோ
ஐயோ தம்பி, ஜெயில இருந்து தப்பிச்சு வந்துட்டியா? அந்த பாவிகளுக்கு தெரிஞ்சா உன்னை அடிச்சு நொறுக்கி விடுவாங்களே.
ஐயோ, தண்டனை முடிஞ்சு வந்தாலாவது ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைச்சுக்கலாம். இப்படி சொல்லாம கொள்ளாம வந்துட்டியாடா தம்பி.
உங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு என்னால இருக்க முடியல. நீங்க என்ன கஷ்டப்படுறீங்கன்னு என் மனசு தாங்கல, அதனாலதான் ஓடியாந்தேன்.
அந்த காட்டு பூனைக்கு தெரிஞ்சா உன்னை கொண்டு போயிடுமே.
ஆமாக்கா, வந்தாலும் வருவான், நான் வரலன்னு சாதிச்சிருங்க. நான் சின்ன சின்ன வேலை பார்த்தா உங்களை காப்பாத்துறேன்.
ஐயோ, 3000 30 லட்சம் 30 கோடி சம்பாதிக்கிறேன்னு சொல்லி இப்ப சின்ன சின்ன வேலை பார்த்து நம்மளை காப்பாத்துறேன்னு சொல்லுதே அக்கா தம்பி.
தம்பி, ஜெயில உன்னை அடிச்சாங்களா?
அடிக்கிறதுக்கு முன்னாடி தப்பிச்சு வந்துட்டேனே. அக்கா, இந்த காட்டு புண்ணியதான் சமாளிச்சிருங்க, நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
என்னது,
மெதுவா திறக்கிறது இல்லையா, விழுந்தா பல்லு உடைஞ்சிருக்கும். எங்க உங்க தம்பி?
நீங்க தான் அவனை என் நெஞ்சு பதற பதற, ஊர் ஜனங்க கதற கதற, அந்த பிஞ்சு கையில விளங்க மாட்டேன் இழுத்துட்டு போயிட்டீங்களே.
ஆமா, அவர் கட்டப்பொம்மை, நான் பானர் மேனு. கைது செஞ்சு கூட்டிட்டு போய் தூக்கில போடுறாங்க. பிஞ்சு கையா அது, கஞ்சா கை. அவன் ஜெயில இருந்து தப்பிச்சுட்டான். அவனை எப்படியும் புடிச்சே ஆகணும். இந்த வருமா அவனை புடிக்கிற வரைக்கும் உங்க வீட்டு வாசல்லையே டென்ட் அடிச்சு படுத்து கிடப்பேன். ஜாக்கிரதை.
என்னங்க பாத்து.
கொஞ்சம் தடுமாறிட்டேன், வெளியே சொல்லிடாதீங்க.
என்ன மாமா சௌக்கியமா இருக்கீங்களா?
ஆறுது
நான் தான் ராமு மாமா.
அடே வாயா, நீ முத்தையா மகன்ல?
ஆமா.
வடக்க போய் 15 வருஷம் ஆச்சே, அதான் போக்குன்னு ஞாபகத்துக்கு வரல.
என்ன மாமா சித்ரா பௌர்ணமி நெருங்கிட்டு இருக்கு, கோயில்ல பந்தல் கிந்தல் ஒண்ணும் போடல, சாமி கும்பிடுறது இல்லையா?
எங்க விடுறாங்க? 14 வருஷம் ஆச்சு. சூளக்கல்லுக்கு பக்கத்துல இருக்கிற ஊரணியில தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து ஆத்தாளுக்கு அபிஷேகம் பண்ணி திருவிழாவை கொண்டாடணும். கோயில கும்பிடுற உரிமை நம்ம மலையாண்டிக்கு தான் உண்டு. அந்த உரிமையை பெரிய பட்டிக்காரன் கேட்டான். மலையாண்டி முடியாதுன்னு விட்டாரு. ஊரணியில இறங்கப்படாதுன்னு பெரிய பட்டிக்காரன் தடுத்து விட்டான். மீறி போனாரு மலையாண்டி.
அன்னையில இருந்து ஊருணிக்கும் ஊருக்கும் உள்ள உறவு அந்து போய் கிடக்குயா.
அப்ப சாமி கும்பிடுறதே நடக்காதா?
நின்னதை நடத்தி காட்ட நான் இருக்கேன்.
அங்கய்யா
சூளக்கல் ஊரணியில இருந்து தண்ணியை கொண்டுட்டு வந்து ஆத்தாவுக்கு நான் அபிஷேகம் பண்றேன். எந்த பையன் என்ன பண்ணுவான்?
அந்த மஞ்சள் தண்ணியை கொண்டாங்கடா. எதுக்கு தாய் கண்கலங்கிற? தம்பி ஆத்தா காரியத்துல தானே ஈடுபட்டு இருக்கு. இந்த ஊர் இருக்கிற வரையிலும் தம்பி பேர் இருக்கும்.
ஏய், அசையாத, அங்கேயே நில்லு. அடுத்த அடி எடுத்து வச்ச நடக்கிற கதையே வேற. ஊருக்கு பெரியவங்க எங்களை மதிக்காம அபிஷேகம் பண்ண வந்தா விட்டுடுவோமா?
தள்ளியா தள்ளியா.
ஐயா ஐயா, சம்பிரதாயப்படி தண்ணி எடுத்துக்கிட்டு சன்னதி வரலும் வந்தாச்சு. அதை அபிஷேகம் பண்ணிட்டா ஆத்தா உச்சி குளிர்ந்து போயிருயா.
ஆமாங்க, அத அரையும் குறையுமா நிறுத்தி விட்டா ஊருக்கு நல்லது இல்லைங்க.
ஊருக்கு நல்லது இல்லைன்னா எங்களுக்கு என்னடா? எங்க காலம் எப்பவுமே நல்லா இருக்கும். ஏய், 14 வருஷத்துக்கு முன்னால இதே சூளக்கல் ஊருணியில தண்ணி எடுக்க வந்த மலையாண்டியோட காலை இவரு வெட்டினாரு. இந்த ஆத்தா அவர் காலை எடுத்துட்டாடா. வாங்கடா போலம்பாம.
அன்னைக்கு கூட அபிஷேகம் நின்னு போயிடுச்சு. ஆத்தா இவர் தலையை எடுத்துட்டாளா என்ன?
இந்த பட்னி கூட்டத்துக்கிட்ட என்ன பேச்சு? அபிஷேகம் நடக்க கூடாது.
தங்கையா, முன் வச்ச கால பின் வைக்காத, எடுத்த காரியத்தை முடிச்சிட்டு வா. அப்பத்தாண்டா என் பிள்ளை நீ.
இதுக்கு மேல நீ உள்ள போன போடா.
தங்கையா, தங்கையா, வாயா வந்துறியா?
தங்கையா கொண்டையா ஓடியா ஓயா ஓயா.
அம்மா அம்மா அம்மா, என்னாச்சு அம்மா?
அம்மா ஒண்ணு இல்லனே.
அம்மா
என் பிள்ளை வந்துருச்சா? தங்கையா, சாமி தங்கையா, போலீஸ்காரங்க வந்தா உன்னை அடிச்சே கொன்னுடுவாங்க தம்பி, எங்கேயாவது ஓடிடியா.
என்ன என்னம்மா நீ கொலை நடந்துச்சு, அதுக்காக என்ன கோலத்தாம ஓட சொல்றியா? சட்டத்தை ஏமாத்த நான் தயாரா இல்ல, போலீஸ் வரட்டும் பாத்துக்கலாம்.
விழுந்த கொலைக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா கூட மனப்பூர்வமா ஏத்துக்கலாம். இது பணக்காரங்க சமாச்சாரம், நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டுருவாங்கப்பா. அத பார்த்தா இந்த பெத்த வயிறு தாங்காதுப்பா. நீ தலைமறைவா இருந்தா உயிரோட இருக்க என்னாவது நிம்மதியா இருப்ப. நீ போயிருப்பா, போயிரு.
என்னம்மா இது?
இந்த பாரு தம்பி, அம்மா சொல்றத கேளு, நீ போயிடு, மத்தது நாங்க பாத்துக்கிறோம்.
வா தங்கையா.
என்ன நீங்க என்னங்க?
அட வாப்பாண்ணா வா.
யோ, நம்ம எதிரி தப்பிச்சுட்டான்னு நினைக்கிறியா? கவலைப்படாத, அவன் இந்த ஜென்மத்துல தப்பிக்க முடியாது.
அட நீ ஒண்ணு, அவன் போலீஸுக்கே கடுக்கா கொடுத்துட்டா தப்பிக்க முடியாதுங்கிறிய.
<laughs> கழுத கட்டா குட்டிச்சோர்னு சொல்லுவாங்க. அவன் எங்கேயாச்சும் பக்கத்துல காட்டுலதான் இருப்பான். யார தட்டினா அவனுக்கு வீங்குமோ அங்க தட்டுவோம்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.